ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு 716. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 715. ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. 5 பதம் 6 இருந்துச்சுன்னா நேற்று 3 நம்பர் வின்னிங் ஆகிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா நேற்று 3 நம்பர் வின்னிங் எடுத்திருப்போம், மிஸ் ஆயிடுச்சு. நீ வின்னிங் இருக்குது. கடைசி வீடியோ பாருங்கள். நீ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போன் நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல்போன் நம்பர் 5, அதுக்கடுத்தது 7, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்தது 1. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போ நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு விளம்பரம் கொடுக்கணும், இந்த சேனலுக்கு விளம்பரம் கொடுக்கணுன்னா நீங்கள் கொடுக்கலாம். அதுவே என் செல் நம்பரு. விளம்பரம் நீங்கள் கொடுக்கணும், இந்த சேனலுக்கு விளம்பரம் கொடுக்கணுன்னா நீங்கள் கொடுக்கலாம். அதுமாதிரி இந்த கான்டாக்ட் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் விளம்பரம் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஏபிசி 2 நம்பர் உள்ளது. ஏபிசியில் 2 நம்பர் உள்ளது. ஏபியில் 22, அதுக்கு அடுத்தது 55, பிசியில் 70, அதுக்கு அடுத்தது 08, ஏசியில் 39, அதுக்கடுத்து 06. ஏபிசி 2 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 8, அதுக்கடுத்தது 9, பி 5, அதுக்கடுத்தது 4, சி 0, அதுக்கடுத்து 2. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு மட்டும் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து பாஸில் 475, அதுக்கு அடுத்தது 221, அதுக்கு அடுத்தது 575, அதுக்கு அடுத்தது 029. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடித்தாங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 270, அதுக்கு அடுத்தது 515, அதுக்கு அடுத்தது 893, அதுக்கு அடுத்தது 004, அதுக்கு அடுத்தது 520, அதுக்கு அடுத்தது 813, அதுக்கு அடுத்தது 027, அதுக்கு அடுத்தது 522, அதுக்கு அடுத்தது 198. 3 நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சாங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 2897. அதுக்கு அடுத்தது 5278. அதுக்கு அடுத்தது 1601. அதுக்கு அடுத்தது 7958. 4 நம்பரில் வின்னிங்கு இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது 5 நம்பர் உள்ளது. 5 நம்பர் உள்ளது 756 52. அதுக்கு அடுத்தது 513 91. அதுக்கு அடுத்தது 171 17. அதுக்கு அடுத்தது 574 40. 5 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரண ஒரு எனர்ஜியாக இருக்கும். 3 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும்.